அற்புதங்கள் பல நிகழ்த்துகிற அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களில் ஒன்றாகி
பாம்பு பூ கொண்டு வந்து வழிபட்ட ஒரு தலம் உலகத்தில் இங்குதான் ஐயா இருக்கு. என்னுடைய கால் சலங்கை விழுந்த இடம்
வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூஷணி தாய்க்கு
இந்த அம்ப அம்பிகையினுடைய தேர் வந்து ஒரு சாதாரணமான தேர் அல்ல. இது பதினாறாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று.
கோவில் வீதியில நாகம் வருகிற ஒரு வளமை. வான் வீதி எங்கு நிறைந்த கருடன்கள்.
நாகத்தை அணிந்தவள் அல்ல, அவள் நாகமாகவே இருக்கிறாள்.
இந்த தெருத்தங்க அடுத்து வழி பிள்ளையாருக்கு அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
உலகத்திலே இந்த பீடத்தை விட தொன்மையான ஒரு பீடம் காண முடியாது.
அற்புதங்கள் பல நிகழ்த்துகிற அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களில் ஒன்றாகிய இந்த நாகத்தீவில் நிற்கிற நாகத்தீவில் இருக்கக்கூடிய தாய்க்கு தான் நயினாதீவு நாகபூஷணி அம்பாள் என்ற தேர். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தேர் உற்சவம் மிகச்சிறப்பாக இடம்பெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டிலையும் மிக மிக பிரம்மாண்டமாக பல்வேறுபட்ட விஷயங்களோடு இந்த தேர் திருவிழா நடைபெறும். அது மாத்திரம் கிடையாது, ஒவ்வொரு வருஷமும் இந்த தேர் உற்சவம் அல்லது திருவிழா கூடிய அந்த நாளுக்கு முதல் வந்து இந்த கோவில் வீதியில நாகம் வருகிற ஒரு வளமை கூட இருக்கிறது. பல்வேறுபட்ட கதைகள் இருக்கிறது. இந்த பக்கமாக இருக்கக்கூடிய புளியந்தீவில இருந்து ஒரு நாகம் உண்டு பூ கொண்டு வந்து இந்த அம்பாளை வழிபட வந்ததாகவும், இடையில வந்து கருடன் வந்து அதை கொல்வதற்கு முயற்சித்தாகும். அதுக்கு பிறகு ஒரு வணிகன் அந்த பக்கமாக வந்திருக்கிறான். அப்ப வந்து இந்த கருடன் கேட்டிருக்கிறது, நீ இந்த பொருள் எல்லாத்தையும் தந்தி என்று சொன்னா நான் இந்த நாகத்தை விடுவேன் அப்படின்ற மாதிரி. அந்த வணிகன் கொடுத்திருக்கக்கூடிய பொருளின் ஆரம்பத்தில் இந்த கோவில் தோற்றம் பெற்றதாக கூட வரலாற்று கதைகள் சொல்லப்படுகிறது. அதை விட ஏனைய பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த கோவிலுக்கு சொந்தமாக இருக்கிறது அல்லது வரலாற்று கதைகள் கூட நிறையவே இருக்கிறது. இன்றைய தேருற்சவத்தினுடைய முக்கியமான காட்சிகளை இந்த காணொலியில் பதிவு செய்கிறோம். இருந்து ஆரம்பிக்கக்கூடிய பயணம் இந்த பக்கமாக இருக்கக்கூடிய இந்த ரங்குதுறைக்கு வந்ததுக்கு பிறகு இந்த கோவில் நோக்கி போகலாம். இப்போ ஒரு வழி கட்டணமாக எண்பது ரூபாய் அறவிடப்படுகிறது. எப்படி கம்பீரமாக இந்த கோபுரம் காட்சி தருகிறது. உள்ளே பூஜை வழிபாடுகள் எல்லாம் காலையில் மூன்றரை மணிக்கே ஏதோ ஆயத்த மணி அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தது. நிறைய பேர் வெவ்வேறுபட்ட இடங்கள்லேருந்தெல்லாம் வந்து இங்கேயே தங்கி நின்று வழிபாடுகளை மேற்கொள்கிற அந்த சிறப்பெல்லாம் இந்த நயினாதீவுக்கு தனித்துவமாக இருக்குது. கும்பாபிஷேகத்துக்கு பிறகு இந்த கோபுரம் எவ்வளவு பிரம்மாண்டமாக தெரிகிறது. வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூஷணி தாய்க்கு இன்றைய நாளில் வந்து தேர் உற்சவம். வெவ்வேறுபட்ட பகுதியிலிருந்தெல்லாம் நிறைய பக்தர்கள் இந்த கோவிலை நாடி வருவார்கள். இன்றைக்கு நாளைக்கு அதை தாண்டி இந்த சமுத்திர வழிபாடு இடம்பெறக்கூடிய அந்த நாள் எல்லாம் நிறைய பேர் வருவார்கள். அதை விட வந்து இந்த நேர்த்திகள், அதை விட இந்த நாகதோஷங்களுக்கான நிவாரணம் தரக்கூடிய ஒரு கோயிலாகவும் இந்த கோயில் சிறப்பிக்கப்படுகிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். அம்பாளை தரிசிப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான் இந்த கோவிலில் எப்போது வருகிற போதும் இருக்கும்.
முன்னே ஒரு மிகப்பெரிய நந்தி, அதை தாண்டி இந்த கற்பூரம் எல்லாம் கொளுத்தி வழிபாடுகளை செய்வதற்கான அந்த இடம். மலை போல் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேங்காய்கள் இந்த தேர்ல சாமி எழுந்தருளி வருகிற அந்த வேளையில வந்து அதெல்லாம் அடித்து உடைக்கப்படும். நம்முடைய ஆணவ மலம் அகற்றப்படுவதைத்தான் இது குறிக்கிறது. எப்படி ஆஜின கோயில் முன்புறமாக கம்பீரமாக எழுந்து நிற்கிறது. வெவ்வேறுபட்ட நேர்த்திக்கடன்களை எல்லாம் இந்த வேளையில் நிறைவேற்றுவதற்கு நிறைய பேர் இந்த இடத்துல இருக்கிறார்கள். இந்த அளவு தேங்காயும் இந்த தேருக்கு முதல் வந்து அடித்து உடைக்கப்படும். அதை விட வந்து ஆட்டக்காவடி, அடி அளித்தல், திரதட்டை இப்படியான விஷயங்கள் கூட நிறைவேற்றப்பட்டு தங்களுடைய நேர்த்திகளாக பக்தர்களால் மேற்கொள்ளப்படும். அம்பாள் எழுந்தருளுகிற தேர் தனியை வந்து அம்மா தான் போக மாட்டா, தன்னுடைய பிள்ளைகளையும் தான் எல்லா இடத்துக்கும் அழைத்து கொண்டு போவா. அதனால வந்து முருகன் பிள்ளையார் இந்த ரெண்டு பேருமே வரம் பெறுவதற்குரிய தேர் இந்த முன்புறமாக இருக்கிறது. மூன்று தேர்கள் இந்த நாகத்தீவுல இன்றைய நாளில் பவனி வருகிற வேளையில அதை காண்பதற்காக லட்சோப லட்சம் பக்தர்கள் இந்த இடத்துல கூடுவார்கள்.
பேராசிரியர் மாரிமுத்து வேதநாதன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே பணிபுரிந்து ஓய்வு நிலையிலே இருக்கிறேன். நதால் அன்னை கருமீரனத்தும் பேணலால் அன்னை பெற்றிடுவோர் உற்றதால் அன்னை உலகொழுவானும் தொழுதலால் அன்னை மற்றதாம் கருணை பொழிதலால் அன்னை பராபரை நாகபூஷணியார் கற்பகக் கன்றை கடம்பனை தந்த கனகவரை அற்புதமோன அருள்நாகம் தாங்க அமுதவல்லி தற்பரன் வாமபாகம் தழைத்து சகல உயிர்களுக்கும் நற்கதியே அமைப்பெற்ற சதானந்த நாகம்மையே இன்று நயினாதீவு நாகபூசணி அம்பிகையினுடைய தேர் திருவிழா பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய மலர்படி கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் தோள்கையர் ஒருகால், சென்னியில் அஞ்சடி கூப்பினர் ஒருபால் என்ற வகையிலே உள்வீதி வெளிவீதி எல்லா வீதிகளிலும் அந்த அம்பிகையினுடைய அந்த தேர் அசைந்து அசைந்து வருகின்ற அற்புதமான காட்சியை நாம் பார்க்கிறோம். இந்த அம்ப அம்பிகையினுடைய தேர் வந்து ஒரு சாதாரணமான தேர் அல்ல. அது பல தடவைகள் அந்த அந்த அம்பாள் அதை பார்த்து காப்பாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெள்ளோட்டம் விழப்பட்ட அந்த தேரானது இன்றும் உயிரோடு இருக்கின்ற அம்பிகை போல இயங்குகின்ற சக்தியை உலகத்திலே நாம் வேறெங்கும் காண முடியாது. இந்த நைனாவிலே மூலஸ்தானத்திலே வீற்றிருக்கின்ற நாகபூஷணி அம்பாளை காலத்துக்கு காலம் பல்வேறு பெயர்களிலாலே அழைத்து வந்திருக்கிறார்கள். நாகேஸ்வரி என்றும் நாகபூஷணி என்றும் நாகராஜேஸ்வரி என்றும் அழைத்திருக்கிறார்கள். உண்மையிலே இப்பொழுது அழைக்கின்ற பேர் நாக பூஷணி என்ற பெயரிலேதான் அந்த அம்பிகை அழைக்கப்படுகிறாள். ஆனால் உண்மையில் அதை சற்று சிந்திக்கின்ற பொழுது அது வித்தியாசமாக பார்க்கலாம். நாகபூஷணி என்று சொன்னால் நாகத்தை அணிந்தவள் என்பது பொருள். உண்மையிலே நைனாவிலே இருக்கின்ற அந்த மூலஸ்தானத்தில் இருக்கின்ற அம்பிகை நாகத்தை அணிந்தவள் அல்ல, அவள் நாகமாகவே இருக்கிறாள். நாகத்தை நாக வடிவிலே இருக்கிறாள், நிமிர்ந்து நிற்கிறாள். உலகத்திலே எங்கும் காண முடியாத ஒரு காட்சியை நாகேஸ்வரியாக, நாகராஜேஸ்வரியாக நாம் நயினாதீவு மண்ணிலே மட்டும்தான் காணலாம். இந்த நாகபூஷணி வழிபாடானது இன்று உலகெங்கும் நன்கு பரவி இருக்கிறது. கனடாவிலே, ஜெர்மனியிலே, london மாநகரிலே நான் சென்ற ஆண்டு இங்கு இல்லை, london மாநகரிலே என்பில் என்ற இடத்திலே காணப்படுகின்ற நாகபூஷணி அம்பியனுடைய ஆலய கொடியேற்றத்திலே நாம் கலந்து கொண்டோம். அற்புதமாக அங்கே அருளோச்சி கொண்டிருக்கிறான். அப்படியான ஒரு தெய்வத்தை இந்த பூமியிலே, உலகத்திலே, நயினாதீவு மண்ணிலே தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு காலத்திலே இந்த ஆலயத்தினுடைய தொன்மை பற்றி பலரும் பலவிதமாக சொல்கிறார்கள். வரலாற்று அறிஞர்கள், நரசிம்மன் போன்ற அறிஞர்கள் சொல்கிறார்கள், இது பதினாறாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று சொல்கிறார்கள். சில பேர் ஐயாயிரம் என்று சொல்கிறார்கள். எப்ப எது எதுவாக இருந்தாலும் கூட பதினாறாம் நூற்றாண்டில் அதன் பின்னர் ஏற்பட்ட சில துன்பமான கஷ்டங்கள் காரணமாக இங்கே இருந்த தேர்களெல்லாம் கடலுக்குள் தள்ளப்பட்டிருந்தாலும் கூட பிறகு அற்புதமான தேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே அரசாங்க அதிபராக இருந்த ஸ்ரீகாந்தா அவர்களினால் அது உருவாக்கப்பட்டு இன்று வரையும் அந்த தேர் அற்புதமாக கண்டு இன்று வைர விழா போன வைர விழாவையும் கொண்டாடி இன்று அந்த தேர் மெல்ல மெல்ல அசைந்து வருகின்ற அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். உண்மையிலே நயினாதிலே இருக்கின்ற அம்பிகை புவனேஸ்வரியாக விளங்குகின்றாள். மணித்தீவில் புவனேஸ்வரி என்று சொல்லி சாஸ்திர சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது அம்பிகையினுடைய கால் சலங்கை விழுந்த இடம் நயினாதீவு என்று சொல்லி சில சாஸ்திரங்கள் கூறுகின்ற கூறுகின்றன. அதை கருத்திலே கொண்டு சில பேர் காற்சலங்கை என்று சொன்னால் அது கண்ணகி என்ற அந்த துணைப்பொருளிலே சிலர் கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். அது மிகவும் தவறானது. இது அம்பிகை நாகேஸ்வரியாகவே விளங்குகிறாள். தேவி பாகவதம் என்ற அற்புதமான ஒரு நூலிலே அம்பிகையினுடைய பெயர்கள் மனசாதேவி என்று சொல்லப்படுகிறது. இந்த மனசாதேவியினுடைய மறுநாமங்கள் நாகபூஷணி, நாகவாகினி, நாகசயனி, நாகாம்பிகை, நாகராஜேஸ்வரி என்று சொல்லி தேவி பாகவதத்திலே காணப்படுகிறது. அந்த நெறி வந்து அசாமிலே, பீகாரிலே, வங்காளத்திலே இருக்கின்ற அந்த வழிபாடுதான் உலகத்திலே நைனாவிலே தான் இப்படியான ஒரு தெய்வமாக நாக வழிபாடாக, நாகேஸ்வரி வழிபாடாக காணப்படுகிறது.
காரியாலயத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அந்த கைப்பையில் திருகப்பட்ட பணம், காற்சங்கிலி என்பன உள்ளன. தவறவிட்ட அடியார் ஆலய வீதியில் எங்கிருந்தாலும் உடனடியாக அறநிலையத்துறை காரியாலயத்திற்கு வருகை வந்து அதனை பெற்றுக் கொள்ளுமாறு வேண்டுகின்றோம்.
நாக வழிபாடும் ஈஸ்வர வழிபாடும் சேர்ந்து நாகேஸ்வரி வழிபாடு அல்ல. இது நாகத்தை ஆணாகவும் வழிபடலாம், பெண்ணாகவும் வழிபடலாம். பெண்ணாக வழிபடுகின்ற ஒப்பற்ற ஒரு சக்தி பீடம் நயினாதீவிலே புவனேஸ்வரி பீடமாக விளங்குகின்ற தன்மையை பார்க்கலாம்.
சுயம் பண்ணதுன்னு சொல்லணுமா?
மற்றது முக்கியமான ஒரு கருத்து என்னவென்றால், இங்கே இருக்கின்ற மூலஸ்தானத்தில் இருக்கின்ற அம்பாள் சுயம்பு வடிவானவள். அந்த காலம் மிகவும் தொன்மையானது. அம்பிகை இருக்கின்ற பீடம், பீடத்திலே சில எழுத்துக்கள் காணப்படுகின்றன. அந்த எழுத்துக்கள் இதுவரை வாசிக்கப்படவில்லை. இப்பொழுது அதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்படி பார்க்கின்ற பொழுது மணிநாகேஸ்வரம் என்ற ஒரு சொல்லு அதிலே இருக்குமாக இருந்தால் உலகத்திலே இந்த பீடத்தை விட தொன்மையான ஒரு பீடம் காண முடியாது, கண்டுகொள்ள முடியாது என்று சொல்லலாம். அப்படியான சுயம்பு வடிவமாக இருக்கிறார். அபிராமி அந்தாதியிலே ஒரு இடத்திலே அபிராமிப்பட்டு சொல்கின்ற பொழுது நாயகி, நான்முகி, நாராயணி, நளினபஞ்ச சாயகி, அகி மாலினி என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். அகி என்றால் பாம்பு, மாலினி என்றால் பாம்பை அணிந்தவள் என்பது பொருள். இதற்கு கீவா ஜெகநாதன் ஐயா அவர்கள் மாலை பூண்ட மலரிலே உரையெழுதுகின்ற பொழுது அந்த சொல்லு நைனா உலகத்திலே நைனாவிலே இருக்கின்ற நாகபூசணி அம்பாளைத்தான் சுட்டி நிற்கின்றது என்று சொல்லி மாலை பூண்ட மலர் என்ற அபிராமி அந்தாதி உரையிலே சொல்லியிருக்கிறார். அப்படியான அற்புத தெய்வத்தை நேற்று பன்னிரண்டு மணிக்கு சிலர் சொன்னார்கள், இங்கே ஒருத்தரையும் காணவில்லை என்று சொல்லி. ஆறு மணிக்கு நிற்க இடமில்லாம மக்கள் வெள்ள அலை அலையாக வந்து விழுகின்றது.
ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உரியவர் தகுந்த அடையாளத்தை காட்டி பெற்றுக் கொள்ளவும்.
இந்த மண்ணிலே தோன்றிய எல்லோரும் நன்றாக இருக்கிறார்கள். சாதாரண புழுவிலே இருந்து இந்த இந்த நைனாவிலே மட்டுமல்ல, உலகத்திலே பிள்ளை பிள்ளைக்கு ஒரு கடவுள் இருக்கிற, பிள்ளை வரம் கொடுப்பதற்கு ஒரு கடவுள், திருமணத்துக்கு ஒரு கடவுள், குடும்ப ஒற்றுமைக்கு ஒரு தெய்வம், தாயாக இருக்கின்ற அந்த அன்னியை நாம் மனம் மொழி மெய்களினாலே நாம் வணங்க வேண்டும். இந்த அன்னை ஒரு நாட்டுக்கு, ஒரு மனிதருக்கு, ஒரு சமுதாயத்துக்கு மட்டுமல்லாமல் உலகம் உவப்ப பலநேர்வு திரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு என்று சொல்லி நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலே சொல்கின்றது போல, எனக்கென்றோர் தனிவரம் யாம் கேட்கவில்லை, என்னினத்தால் வாழ்வொன்றே கருதவில்லை, தனக்கொல்லா உயிர்களுமே சொந்தம் என்ற உண்மையை நான் ஒருபோதும் மறந்ததில்லை. சினங்கொண்டு தீங்கிழைக்கும் தீயர்தாமம் சீலமுற வேண்டுமென்றே வேண்டுகின்றேன், தனக்கொருவர் ஒப்பில்லா தாயே, இந்த தரணியிலே சாந்தியை, உலகம் முழுவதும் சாந்தியை, இந்த நாட்டிலே அல்ல உலகம் முழுவதும் சாந்தியை தரக்கூடிய ஒப்பற்ற தெய்வம் இந்த நாட்டிலே, இந்த மண்ணிலே, இந்த தீவகத்திலே, இந்த புனித தீவிலே சர்வமத சந்நிதி என்று சொல்லப்படுகின்ற இந்த அற்புதமான இடத்திலே காணப்படுகிறது. எதிர்காலத்தில் இது ஒரு மகோன்னதமான, இன்னும் மகோன்னதமாக மாறி இந்த நாங்கள் கடல் எல்லாம் வீதி கடலெல்லாம் வீதியாக மாறி எங்கள் மணி தீவினருக்கோர் பாலம் அமைப்போம், இக்கடலை மேடுருத்தி வீடு வீதி சமைப்போம். புங்கநகர் மக்கள் அது செய்யவில்லையா, அதை புரிந்தினம் வேலனையார் முந்தவில்லையா என்று நைனை கவிஞர் சண்முகநாதபிள்ளை அவர்கள் சொன்னது போல ஒரு காலத்தில் குறிகட்டுவானுக்கும் நயினாதீவு அம்பிகையினுடைய ஆலயத்துக்கும் ஒரு பாலம் வருகின்ற ஒரு காலம் நிச்சயமாக அந்த அன்னை செய்வாள். அப்படியெல்லாம் வருகின்ற பொழுது இரவு பகலாக வந்து நேரே வந்து வழிபடுகின்ற ஒரு தெய்வமாக நாங்கள் இந்த தெய்வத்தை பார்க்கலாம்.
காவலர் திருப்பூருக்கான இலக்கியரை உடனடியாக அறநிலையத்துறை காரியாலயத்துக்கு அழைக்கின்றேன். பரமக்காவடி இருக்கின்ற அடியார்களுக்கான.
அப்படியான அற்புதமான தெய்வத்திற்கு நாங்கள் மனம் மொழி மெய்களினாலே வணங்கி இங்கே உள்ளவர்கள் எல்லாரும் மேன்மைகொள் சைவ நீதி விளங்கு வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க என்று சொல்லி கலையாத கல்வி, குறையாத வயது, கவலைவாராத நட்பு, அன்றாத இளமை, குன்றாத வளமை, அணுவழி விழாத உடல் எல்லாம் வேண்டி என்னமே நாம் செய்த புண்ணியமே என்று கூறுகின்ற அளவிற்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலே இந்த இந்த அம்பிகை ஒன்றும் ஒன்றும் போதாத நாயனை உய்யக்கொண்ட நின் கருணை என்ற வகையிலே ஒன்றுக்கும் அறிவற்ற என்னை இந்த ஒரு மனிதனாக நடமாட வைக்கிறதுக்கு இந்த தாயினுடைய கருணை அற்ப அற்புதம் அளவற்றது, வார்த்தைகளாலே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தெய்வம் இங்கே இந்த மண்ணிலே பிறந்த அத்தனை பேரும் சிறப்பாக இருக்கிறார்கள். நான் சொல்லுவேன், மூலஸ்தானம், பாம்பு சுற்றிக்கல், கருடன்கல், இந்த தேர், அம்பாள் தேர், அங்கே இருக்கிற தாகசாந்தி நிலையம், இந்த ஐந்தும் இந்த இந்த உலகத்திலே எங்கும் காண முடியாத தொன்மமாக இருக்கின்றது. இதை மிகவும் காப்பாற்ற வேண்டியது சைவ மக்களதும் அமுதசுரபி. அத்துடன் அமுதசுரபியை அமுதசுரபியை நாங்கள் மறந்துவிட முடியாது. அந்த அமுதசுரபி என்ற அந்த அன்னதான அன்னமிடுகின்ற அந்த இடம் இவ்வளவு எல்லாத்தையும் நாம் கட்டி காத்து காப்பாற்ற வேண்டியது இலங்கை தமிழர் அல்ல, உலகெங்கும் இருக்கின்ற மக்களுடைய புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற மக்கள் எல்லாரும் இங்கே வந்து நிற்கிறீர்கள். இதை கருத்திலே கொண்டு செயற்பட வேண்டும். எல்லாம் வல்லதாய் அதற்கு உதவி செய்வாள் என்று வேண்டி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாகபூஷணி நமோஸ்துதே.
மேற்கொண்டு அடியார்களின் நலன் கருதி அவற்றை மேற்கொள்ளுமாறு அன்பாக வேண்டுகின்றோம். அடியார்களும் மறுபுறம் ஆண் அடியார்களும் தேர் வடத்தை பிடித்து இழுக்குமாறு வேண்டுகின்றோம். அம்பிகையுடைய திருத்தேர் திருவீதியுலா வந்து இருப்பிடம் வரும்போது ஆலய வீதிகளில் பறவை காவடி வருவதை தவிர்த்துக் கொள்ளவும்.
பாம்பு பூக்கொண்டு வந்து வழிபட்ட ஒரு தலம் உலகத்திலே இங்குதான் ஐயா இருக்கு, வேறு எங்குமே கிடையாது. அனலதீவிலே புளியதி புளியந்தீவிலே இருந்து ஒரு ஒரு நாகபாம்பு பூக்கொண்டு வந்து அது வந்ததற்கு அடையாளமாக கடலுக்குள்ளேயே இன்றும் இன்றும் இருக்கின்ற பாம்பு சுற்றிகள் கடன்கள் அது வேறெங்கும் காண முடியாது. பேர்கள் நாகபூதி என்ற பெயரிலே உலகம் பூராவும் கோயில்கள் அமைக்கலாம். ஆனால் நாகம்பாளை நேரே தரிசிக்க வேண்டும், பிரத்யட்சியமாக தரிசிக்க வேண்டும், வேண்டியதை கேட்க வேண்டும் என்று சொன்னால் அது நயினாதீவுக்கு வாருங்கள் என்று சொல்லி அம்பிகை அம்பிகையினுடைய தேர் திருவிழாவிலே சில வார்த்தைகள்.
கிடைத்ததற்கு இந்த அழித்தல் ஐந்தொழிலை செய்கின்ற தொ- தொழில்களிலே அழித்தல் தொழில்களை செய்கின்ற அந்த தேர் திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது அருளலாகவும் இருக்கும். அந்த வகையிலே எல்லோருடைய பொன்னார் திருவடிகளையும் பாதங்களையும் நாகபூசணி அம்பேருடைய பொன்னார் திருவடிகளை மனம் மொழி மெய்களினால் வணங்கி இந்த வாய்ப்புக்கு அம்பிகைக்கும் எல்லோருக்கும் இதை இதை பரப்புகின்றவர்களும் மேன்மேலும் சிறப்பாக இருப்பார்கள் என்று வாழ்த்தி அமர்கிறோம்.
ஏற்றும் முதல்வியே புவனேசி, தேவாதி தேவர்களும் தேவி உன்னை வழிபட்டு சாகாவரம்.
அதாவது ஊர்க்காரன் வந்து நீ அவங்கள்ட்ட வாங்கி தரக்கூடாது, உண்ட காசுல வாங்கி தரணும். ஆ, உண்ட காசுல வாங்கிதா. இந்த தெருத்தங்க அடுத்து வழி பிள்ளையாருக்கு அடிக்கிறேன்னு சொல்லுவா தெரியுமா? நீ இல்லை வாங்கி தாண்டு ஓடி கிடந்த நீ இந்தா போ.
கூடி முறை முறையே பன்னியது என்றும் உந்தன் பரமாக மலர்ந்தாலும் பனையென்றும் துளியொரு தேவடியாய் இந்துரான காத்தவளே, கறந்தவளே, கரை கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் முகந்தற்கு இளையவளே, காத்தவளே, உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் துணைவானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நற்றிசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர்.